ಟ್ಯಾಕ್ಸ್ ಪೇಯರ್ಸ್ ರೀಸೆಲ್ ಟೂರ್ ಮೈ ನಮ್ಮ ಕವರ್ಮೆಂಟಿ ಎಷ್ಟುಕೊಂಡ ಅದೇ ಮೊದಲ ಯಾರು ಪಾಕದೆ ನಾನು ಪಡಿತ್ತು ನಾನು ಕಾರ್ಡ್ ಅಕೌಂಟ ಆಡಿಟರ್ಸ್ ಒಕ್ ಸಿಕ್ಸ್ ಮಂತ್ಸ್ ಒಕ್ ಪಾಲಿ ಕಂಪ್ನಿ ಆಡಿಟ್ ಫಸ್ಟ್ ಇನ್ಫರ್ಮೇಷನ್ ತಿಂಜ ಫಸ್ಟ್ ವೆನ್ನ ಯ ಪಾಕದ್ರೆ ಪೇಸ್ಟ್ ಪಾಕ ஸோ இப்போ அதை நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எல்லாருக்கும் புரிகிற அளவுக்கு இந்த அது வெப்சைட் ஆரம்பிச்சு பேன் எப்படி ஓப்பன் பண்ணுறது அதனால இருக்குது சிக்கல் இல்லை குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி அதை ஒரு காற்றின் வடிவத்தில் அதை கொடுத்துட்டு வந்து இட்ஸ் இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நோஸ் ஆகுது பட் ஆனால் வந்து நான் இப்போ நான் பேன் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அது ஹிந்தியிலும் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது அது இங்கே நிறைய பேருக்கு அது கொஞ்சம் எடுத்துமே அது கடினமான இடத்துல இருக்கும் இந்த தமிழ்லேயும் இருந்தால் அது எல்லாத்துக்குன்னு கொஞ்சம் அதை பார்த்து அதை புரிஞ்சுக்கிறோம் ஏன்னா நீங்க இந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதே வந்து எல்லாருக்கும் அது எளிமையா போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முயற்சி தான் அந்த முயற்சியை நான் பெருசாக வரவேற்கிறேன் பட் ஆனால் அது தமிழ்ல இருந்தால் எல்லாருமே வந்து அது இன்னும் எளிமையா போய் சேரும் ஏன்னா ஏன்னா இங்க என்னென்ன மாற்றங்கள் நிகழ்வுது எப்படி தெரியுது நீங்க ஏதாவது பிரச்சனை வரும்போது தான் என்ன பிரச்சனைன்னு ஒரு படப்படப்பட தான் அதை தெரிஞ்சுக்கணும் அது முன்னாடியே அதை பத்தின விளக்கமும் தெளிவும் நம்ம புரியுற மொழியில் இருந்துச்சுன்னா நம்மளால் அதை பற்றின இன்னும் அறிவு நினைக்கிறேன் இல்லாட்டி மறுபடியும் மறுபடி அதே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும் அற்புதமானது பே முக்கியம் அவசியம் எவ்வளவு நம்மளுடைய உரிமைக்காக நம்ம அரசு கிட்ட கோரிக்கை வைக்கிறோமோ அதே அளவு இந்த டாக்ஸ் பே பண்ணுறது நம்ம கடமை நான் ஸோ நம்புறேன் இந்த முயற்சியை நான் வரவேற்கிறேன்

ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வருமானம் இல்லாமல் போய் நிலமை சரியில்லாம் போனால் ஒரு நல்ல டாக்ஸ் பேயராக நல்ல சிட்டிசனாக தன்னை ஒருத்தர் கட்டியிருக்காருனா அவருக்குன்னு சில பெனிஃபிட்ஸ் இருக்கலாமே அப்படின்னு எனக்கு அதனால் அதையும் கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ண கேட்டுக்கிறேன் மற்றபடி என்னோடய ஷூட்டிங் நடுவில் வந்து வந்தேன் நான் இங்கே திரும்பி திருச்சிக்கு போகணும் உங்கள் எல்லாரும் சந்திச்சு திரும்ப நன்றி தமிழ் வாழ்க்கைய ஆரம்பிச்சுட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது